அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பட்டியலின இளைஞர் மீது தாக்குதல் நடத்திய விவகாரத்தில் பாஜக நிர்வாகி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரமணிச்சந்திரன் தாயார் கோகிலா அளித்த புகாரின் பேரில் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஈரோடு அருகே பட்டியலின இளைஞர் மீது வீடு புகுந்து தாக்குதல் நடத்திய பாஜக நிர்வாகி கவின்குமார் உட்பட 4 பேர் இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பற்றி கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், விவரங்கள்.
நிச்சயமாக ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் அருகே பட்டியலின இளைஞர் மீதும் அவரது குடும்பத்தினர் மீதும் வீடு புகுந்து தாக்குதல் நடத்தி வீட்டிலிருந்த பொருட்களை சேதப்படுத்திய வழக்கில்தான் தற்பொழுது பாஜக பிரமுகர் அவரது நண்பர்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அரச்சலூர் பேரூராட்சியினுடைய 6வது வார்டில் சுயேட்சையாக நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்ற கவின்குமார் அதற்கு பிறகு பாஜகவில் இணைந்தார். அங்கு பாஜக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பதவி பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குள்ளரங்கன்பாளையம், இதே வார்டுக்குட்பட்ட குள்ளரங்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் ரமணிச்சந்திரன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுநீர் பிரச்சனை தொடர்பாக கவுன்சிலருடைய செல்போன் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அப்பொழுது கவின் குமாரனுடைய மனைவி இந்த செல்போனை எடுத்து பேசியதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக ரமணிச்சந்திரனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கவின்குமார் தனது நண்பர்கள் 3 பேரை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். ரமணிச்சந்திரனுடைய வீட்டில் ரமணிச்சந்திரன் மற்றும் அவருடைய தாயார் கோகிலா ஆகியோரை கடுமையாக தாக்கியதுடன் வீட்டில் இருந்த பொருட்களையும் அடித்து உடைத்து சேதப்படுத்தி இருக்கின்றார். இது தொடர்பாக கோகிலா மருத்துவமனையில் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் அளித்த புகாரின் பேரில்தான் அரச்சலூர் போலீசார் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதை அறிந்த கவின்குமார் உள்ளிட்ட 4 பேரும் தலைமறைவாகினர். இந்த நிலையில் தலைமறைவாக இருந்த 4 பேரையும் இன்று அரச்சலூர் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கவுன்சிலர் கவின்குமார், அவருடைய நண்பர்கள் பிரபு, குமார் மற்றும் பரமேஸ்வரன் ஆகிய 4 பேரிடமும் தற்பொழுது போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். விசாரணைக்கு பிறகு இன்று மாலைக்குள்ளாக அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைப்பதற்கான நடவடிக்கைகளை போலீசார் எடுத்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.